வீசி வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் பாதம் தொட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள். இரட்டை இலை சின்னம் வருகிற பத்தொன்பது.
உயர்வு, மூன்று மடங்கு வீட்டு வரி உயர்வு. இந்தியாவிலே தமிழகத்திலே எந்த மாநகராட்சியிலும் எந்த நகராட்சியிலும் இல்லாத வகையிலே பொள்ளாச்சி நகராட்சியிலே மூன்று மடங்கு வீட்டு வரி, மூன்று மடங்கு சொத்து வரி, மூன்று மடங்கு தொழில் வரி, மூன்று மடங்கு தண்ணீர் வரி. மக்கள் வரி கட்ட முடியாமல், மின்சார கட்டணம் கட்ட முடியாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முன்னையெல்லாம் கரண்ட் பில்லை தொட்டால் தான் கரம் கரண்டை தொட்டால் தான் சாக்கடிக்கும். ஆனா இப்போ ஒவ்வொரு மாசமும் கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்கிறது மக்களுக்கு. அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில மூன்று மடங்கு மின்சார கட்டண உயர்வு. அம்மா ஆட்சியில பத்தாண்டு காலம் மின்சார கட்டண உயர்வு இல்லை. நூறு யூனிட் மின்சாரம் ஃப்ரீயாக வழங்கப்பட்டது. நூறு யூனிட் மின்சாரம் அம்மா ஆட்சியில எல்லா மின் இணைப்புகளுக்கும் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? மூன்று மடங்கு மின்சார கட்டண உயர்வு, பீக் ஹவர்ஸ் சார்ஜ் உயர்வு, பன்மடங்கு வீட்டு வரி உயர்வு. மும்பையிலே இல்லாத, பாம்பேயிலே இல்லாத அளவுக்கு, சென்னையிலே இல்லாத அளவுக்கு, கோவையிலே இல்லாத அளவுக்கு பொள்ளாச்சியில வீட்டு வரி மூன்று மடங்கு உயர்வு. பொள்ளாச்சி வீட்டு வரி எந்த ஊர்லயும் கிடையாது. எங்க ஆட்சியில பத்தாண்டு காலம் வரி உயர்வு செய்யப்படவில்லை. சொத்து வரி உயர்வு, நிலவரி உயர்வு, எங்கே வா எந்த எல்லா வரிகளையும் உயர்த்திய அந்த விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பா. குப்பை வரியும் கடைசியா குப்பை வரியும் உயர்வு, குப்பை வரியும் உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு. எந்த நகராட்சியிலும் எந்த மாநகராட்சியிலும் இல்லாத வகையில அனைத்து வரிகளையும் உயர்த்திய அந்த பொள்ளாச்சி நகராட்சிக்கு பாடம் கற்பிக்கிற வகையிலே அனைத்து வரிகளையும் உயர்த்திய பொள்ளாச்சி நகராட்சிக்கு பாடம் கற்பிக்கிற வகையிலே நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய வேட்பாளர் ஏ கார்த்திகேயன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். ஏ கார்த்திகேயன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள்.